வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்தின் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில் ஹிந்தி மொழியை தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும் என்ற விவாதம். அன்றைய காங்கிரஸ் தலைவர்கள் ஜவஹர்லால் நேரு உள்ளிட்டவர்கள், எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தவர்கள் என்று அனைவரும் ஏகமனதாக ஹிந்தி மொழியை தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று ஒருமித்த குரலில் பேச பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எழுந்தார். தன் கருத்தை கூற ஆரம்பித்தார். சபையே அமைதியாக இருந்ததுங்க. தமிழ் மொழியின் தொன்மை, பாரம்பரியம், இலக்கண இலக்கியங்கள் குறித்து மிக தெளிவாக பேசினார், மிகச் சிறப்பாக பேசினார். அவையே கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த பொழுது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தெளிவாக சொன்னார், எனக்கு தெரிந்து ஹிந்தியில் இரண்டு இலக்கியங்கள் தான் இருக்கின்றன, ஒன்று ராமாயணம் என்று கூறி சற்றே நிறுத்தினார். அவையே கூர்ந்து கவனிக்கலாயிற்று. இரண்டாவது இலக்கியம் என்று எதை குறிப்பிடப் போகிறார் என்று சபையே ஆர்வமாக தங்கள் காதுகளை தீட்டிக்கொண்டு அமர்ந்திருக்க பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தனக்கே உரிய அந்த பாணியில் தெரிவித்தார். என்றொன்று நமது ரயில்வே கைடு என்று குறிப்பிட்டார். இந்தியில் இருக்கின்ற இரண்டாவது இலக்கியம் ரயில்வே கைடு என்று கூறியதும் அவையில் இருந்த வட இந்திய தலைவர்கள் உள்ளிட்ட அனைவரும் கலகலவென சிரிக்க, இதுதான் ஹிந்தி மொழியின் தொன்மை பெருமை என்று அண்ணா அவர்கள் கூற தனது நகைச்சுவை பேச்சால் எதிரிகளையும் கவர்ந்தவர்தான் ஆற்றல் மிக்க அறிவுலக ஆசான் நமது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் என்பதை எடுத்து கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்.